காவலர் வதை படலம். இது வீரவாகு பேருருவு கொண்டு நின்றார். இதை கண்ட அரண்மனை காவலர்கள் எல்லாம் போர் தொடுக்க வீரவாகுவை அவர்கள் துன்புறுத்தி கொன்றமையை சொல்கிறது. நல்ல வேலை ஏந்திய பெருமைக்குரிய முருகப்பெருமானின் திருவடிகளை தியானித்தார் வீரவாகு. முருகப்பெருமானின் கருணையினாலே உலகத்தை அளந்த திருமாலை போல நீண்டு ஒரு பேருருவம் கொண்டு நின்றார் வீரவாகு. சுடரும் வேல் படை தொல்குமரேசனது அடிகள் முன்னி அருளுடன் ஆண்டகை படி அளந்திடு பண்ணவனாம் என நெடிய பேருரு கொண்டு நின்றான் அரோ. தளர்ச்சி இல்லாத வலிமை மிகுந்த வீரவாகு இப்படி பேருருவம் கொண்டு நின்றார். அவனுடைய திண்மையான முன்கைகள் நீண்டு சென்று திசைகளை தொட்டன. மேன்மை பொருந்திய நீண்ட முடி வானத்தின் மேலே சென்று நின்றது. ஒலிக்கும் வீரக்கழல்கள் அணிந்த திருவடிகள் எல்லாம் பூமி முழுவதும் நீண்டு சென்று அளந்தது என்று சொன்னார். திசை அளந்தன தின் புயம் சென்று சேன்மிசை அளந்தன மேதகு நீன் முடி வசுதையாவும் அளந்தன வார்கழல் அசை வருந்திரல் ஆடவன் நிற்பவே. அழகு பொருந்திய வீரக்கழல் அணிந்த சிறிய கால்களை கொண்ட வீரவாகு பேருருவம் கொண்டு மகிழ்ச்சியுடன் நின்றார். பாம்பின் அரசர்களாகிய அட்ட நாகங்களும் கூர்ம தேவனும் வீரவாகுவின் திருமேனி வடிவத்தை தாங்கும் வலிமை இல்லாது அச்சம் அடைந்தது. இப்படி வீரக்கழல் அணிந்த சிறிய கால்களை கொண்ட வீரவாகு பேருருவம் கொண்ட பொழுது பாம்பின் அரசர்களாகிய அட்ட நாகங்களும் கூர்ம தேவன் வீரவாகுவின் திருமேனி வடிவத்தை தாங்கும் வலிமை இல்லாமல் அச்சம் அடைந்தது என்று சொல்கிறார். திருவுலாம் கழல் சீரடி செம்மல் வேல் உருவு தாங்கி உகந்தனன் நிற்றலும் அரவின் வேந்தரும் அதியாம் கூர்மரும் வெறுவினார்கள் வியன்பொறை ஆற்றலா. பாம்பின் அரசர்களாகிய அட்ட நாகங்களும் கூர்ம தேவனும் வீரவாகுவின் திருமேனி தாங்க முடியாமல் துன்பப்பட்டார். ஒளி வீசுகின்ற அழகிய அணிகலன்களை அணிந்த வீரவாகு வலிமை மிகுந்த அந்த பேர் உருவத்துடன் நின்றார். வீர மகேந்திரபுரம் அந்த பெரிய வடிவத்தை தாங்க இயலாது நடுக்கம் அடைந்தது.
கதிர் எரித்திடு காமரு பூணினான் மதுகை பெற்ற வடிவோடு நிற்றலும் அது பறித்தற்கு அருமையின் ஆற்றவும் விதலை உற்றது வீரமகே எந்திரம். வீரவாகு கால் ஊன்றி இடங்களிலெல்லாம் எப்படி இருந்தது என்று சொல்கிறார். கருங்கல் போன்று வலிமையான தோள்களை உடைய வீரவாகு, கருங்கல் மாறி தோளுடைய வீரவாகு தன் ஒளி பொருந்திய கால்களை ஊன்றினார். அந்த வீர மகேந்திரபுரம் நடுக்கம் அடைந்தது, தளர்ச்சி அடைந்தது. அசுரர்கள் என தலைவன் சூரபன்மனின் கட்டளையால் இலங்கையைப் போல் கடலில் அழுந்தவில்லை, அழுந்துற அளவுக்கு போச்சு. ஓவலம் கொள்வாகுவின் ஒன்பதம் ஊன்றலும் விளங்கியே தளர் வீரமகேந்திரம் இலங்கை நீர்மையெய்தாமல் இருந்ததால் குலம் கொள்தான அக்கோமகன் ஆனையார் கோமகன் ஆனையார். விண்ணை தொடுமாறு தலையினையும் எட்டு திசைகளில் உள்ளவர்களும் காணுமாறு தோற்றத்தினையும் கொண்டார் வீரவாகு. முருகப்பெருமானின் திருவருள் ஆணையின்படி கொண்ட திருவிளையாடலால் மலை போன்று தனித்து விளங்கினான். சேன் அலாவிய சென்னியன் என் திசை காண நிற்பொரு காட்சியன் கந்தவே ஆனை காட்டி நிறுவிய ஆடலாம் தானு என்ன தமியன் விளங்கினான். மிகுந்த கேள்வியறிவு உடைய வீரவாகுவின் இரு கால்களும் பதியப்படுகின்ற இடமெல்லாம் நகரிலே பெரிய பிளவு உண்டாகியது. அந்த துளைகளிலெல்லாம் சுற்றியுள்ள கடலின் நீர் நிறைந்து காணப்பட்டது. சான்ற கேள்வி தலைமகன் தாள் துணை ஊன்றுகின்ற ஒளி தரும் மாநிலம் ஆன்று கிண்டிட அவ்வப்பழைதோறும் தோன்றுகின்றன சூழ்கடல் நீத்தமே. முருகப்பெருமானின் தோழன் வீரவாகு கால்கள் ஊன்றினார். அந்த இடமெல்லாம் பெருகியது நீர். வலிமையுடைய கொடிய சூரபன்மனின் அரண்மனையை சூழ்ந்து கொண்டது. அவன் எழுந்தருளுகின்ற அரசவைக்குள்ளும் அந்த நீர் புகுந்தது. ஆத்தன் ஊன்றும் அடிதோறும் தோன்றிய நீத்தம் யாவும் நெடுந்திரள் வெய்ய சூர் வாய்த்த கோயில் வளைந்திரை போற்றிய வேத்த வைக்கலம் தன்னிலும் மேவிய.
வீரவாகு கால்கள் ஊன்றிய இடமெல்லாம் ஏற்பட்ட துவாரங்களிலிருந்து வெளிப்பட்ட நீர் செருக்குடைய சூரபன்மனின் அரண்மனையை சூழ்ந்தது போல, திறக்கப்பட்ட பெட்டியிலிருந்து வெளிப்படும் பாம்பு போல தெருக்களின் நடுவிலேயும் சென்றது. பாம்பு வெளியிலிருந்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்ததாம் தண்ணீர். பூழை கொண்டு புறம்பட நீத்த நீர் மாழை கொண்டவன் கோயில் வல்துராய் பேழை கொண்ட பிணி புகரு பந்தல் போலே கூழை கொண்ட மருகில் குலாயதே. தூய்மையான ஒவ்வொரு துவாரத்திலிருந்தும் வெளிப்பட்டது நீர். மதம் பிடித்த கொடிய யானை, தாவிச் செல்லும் குதிரை, தேர், காலாட்படை இப்படி எல்லாம் சேர்த்து கொண்டு உலகத்தில் உள்ள ஆறுகள் போல் சிறப்புடைய வீர மகேந்திரபுரம் எங்கும் சென்றது. இந்த தண்ணி மகேந்திரபுரம் முழுதும் போச்சான். துய்ய பூழை தோறும் தோறும் தோன்று நீர் மையல் வெங்கரி வாம்பரி தேர்படை கையறி கொடு காசினி ஆறு போல் செய்ய மாநகர் யாங்கனும் சென்றதே. தோண்டப்பட்டன போன்று காணப்படும் துவாரங்களிலெல்லாம் சுழியுடையனவாறு வெளிப்படும் நீர் பெருகி வீர மகேந்திரபுரத்தின் தெருக்கள் தோறும் சென்றது. பெருமையுடைய பல மாளிகைகளை அழித்து மீண்டும் விளை விரைந்து சென்று கடலை அடைந்தது. ஊரெல்லாம் சுத்திட்டு கடைசியில கடைசியில கடலுக்கு போயிடுச்சு அந்த தண்ணி. தோட்டது அன்ன சுழிப்படுவாரியன் ஈட்டமாநகர் வீதி தொரு எகியே பாட்டின் மாளிகை பற்பல சாடியே மீட்டும் ஒல்லையின் வேலை மடுத்ததே. ஏ எம்மை ஆட்கொண்டருளும் முருகப்பெருமானின் தூதனான வீரவாகுவின் சிறந்த பேருருத்துவை கண்டவர் அனைவரும் கைகளை உதறிக்கொண்டு பயந்தவர்களாய் அலறி ஓடிச் சென்றார். எம்மையாளுடை எந்தை தந்தூதுவன் செம்மை நீடு திருவுரு நோக்கியே கைமறி கொடு கண்டனர் யாவரும் அம்மவோ என அச்சமுற்று ஓடினார். வீரவாகுவை கண்ட அரண்மனை காவலர்கள் நிலம். செல்வ செழிப்பு மிகுந்த சூரபன்மனின் அரண்மனையில் உள்ள காவலர்கள் அந்த வீரவாகுவை கண்டார்கள். ஓ, இங்கு ஒரு வஞ்சகன் வந்துள்ளான் என்று ஒருவர் ஒருவரை கூவி அழைத்து தங்களுக்குள் ஒன்று சேர்ந்தார். மா உலாவரும் மன்னவன் கோயிலுள் காவலான் இக்காலையை கண்ணுரி ஓ இதோர் வஞ்சனுற்றன நீண்ட நா கூவிலித்தனர் தத்தமிழ் கூடினார்.
அங்கு ஏ கணக்கிடுவதற்கு இயலாத காவலர்கள் எல்லாம் வீரவாகுவின் பேருருவ மேனியை கண்டார்கள். நாம் இவனுடன் போரிடவில்லை என்றால் அரசனே நம்மை கொல்லுவான், இது நிச்சயம் என்று சொன்னார். கூடுகின்ற குனி பரும் காவலோர் நீடுமை கொடு நின்றவர்க்கு அஞ்சி ஆடல் பூண்டிலம் எண்ணின் அரசனே சாடு நம்மை சாதம் என்று எண்ணினார், சரதம் என்று எண்ணினார். அழிவில்லாத பெரிய மதில்கள் சூழ்ந்த அரண்மனையினை காவல் காத்து வரும் ஐம்பது வெள்ளம் என்னும் எண்ணிக்கை உடைய போர் வீரர்கள், இருள் போன்று கருத்த உடம்பு உடையவர்கள், தீப்பொறி பறக்கும் கண்கள் உடையவர்கள். அவர்கள் போரிடல் குறித்து ஆங்காங்கு ஒன்று கூடினார்கள். எல்லாம் ஒன்னா சேர்ந்து சண்டை போடுறதுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது நம்முடைய வீரவாகு சொல்ற வீரவாகு சொல்வதாக சாரி நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். குமரி மாமதில் கோயிலுள் போற்றியே அமரியோர்கள் ஓர் ஐம்பது வெள்ளத்தர் திமிரமேனியர் தீயொகு தன்னினர் சமணரியற்ற தன்னலத்தலை மண்டினா தலை தலை மண்டினா என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐக்கியம் வேல்கா சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம் என்று சொல்லி.